என்னுடைய சொந்த அனுபவத்தையும் சொல்றேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பிறகு கவுண்டிங் ஏஜென்ட்டாகவே போறதில்லை. எம்ஜிஆருக்கு அறுபத்தி ஏழுல போனேன், எழுபத்தொன்னுல போனேன். என்னைக்கு எம்ஜிஆர் கட்சி விட்டு போனாரோ திண்டுக்கல் தேர்தலுக்கு பிறகு எந்த எலெக்ஷன்லையும் ஓட்டு என்ற ஏஜென்ட்டா நான் போறதில்லை. காரணம் என்னன்னா, அங்கே போய் டென்ஷன் ஆகும். முன்னெல்லாம் உட்காரும்போது சின்ன வயசுல சூரியனா பொட்டி விழுந்துனே இருக்கும், சந்தோஷமா இருக்கும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச பத்துக்கு நான் வெளிப்படையா சொல்றேன், என்னை பத்தி எல்லாரும் தெரியும், நான் வெளிப்படையா பேசி பழக்கப்பட்டேன். ஆண்கள் பூத்து வரும்போது சந்தோஷமா இருக்கும். நானே பல தேர்தலில் நின்று இருக்கேன், ஜெயிச்சிருக்கேன். ஆனா ஒண்ணு, இந்த ஜென்ஸு பூத்து பக்கம் தான் போவேன் கேண்டிடேட்டா இருக்கும்போது, ஏன்னா அப்படியே லீடிங்ல வரும். இந்த லேடிஸ் பூத்து பக்கம் போனா இலையா கொட்டும். இதை லீட் பண்ணி நாங்கள் வருவோம், அவங்க வந்து அப்படியே வந்து நின்று காலி ஆகிட்டு வந்து. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில டி ஆர் பாலு நானும் ஒன்னா படிச்சோம். அவருக்கு நான் முதல் தேர்தலில் ஏஜென்டா போனேன், அதுக்கப்புறம் போறதில்லை. இந்த தேர்தலில் பாலு என்னிடத்துல கட்டாயமாக சீஃப் ஏஜென்டா போட்டு நீ கவுண்டிங்க்கு வரணுட்டான்னு. சார் சொன்ன நான் போக மாட்டேன், அந்த டென்ஷன்லாம் நமக்கு ஒத்துக்காது, வயசாயிடுச்சு அப்படின்னு. இல்லை இல்லை நீ வந்தே ஆகணும், நான் கடைசி தேர்தல், நான் நிற்கிற கடைசி தேர்தல், அதனால நீ வந்தே ஆகணும். சரின்னு போனேன். இந்த லேடிஸ் பூத் பக்கமே போகல, ஜென்ஸ் பூத்து பக்கத்து. அடுத்து கொஞ்ச நேரம் பற்றி இப்படி வந்தேன். சத்தியமா சொல்றேன், நான் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று எப்படி இருந்தனோ அது போல லேடிஸ் பூத் வந்தா நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு உதயசூரியனுக்கு வந்தது. ஆக பெண்கள் ஓட்டு பூரா இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, எல்லா லீடர்ஸுமே சொல்றாங்க, எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டில் தாய்மார்கள் மத்தியில் ஒரு பெயர் பெற்று பெருமையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் உண்டு என்றால் அது தளபதி மு க ஸ்டாலின் தான் சொல்றாங்க.